Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியோர் நலனில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் நேச்சுரோபதி, இதை தான் நம்ம கம்ப்ளீட்டா உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோல essential oils, இது என்ன essential oils அப்படின்னா நறுமண சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். அதுல யூஸ் பண்ணக்கூடிய இந்த essential oils அண்ட் இது நமக்கு தூக்கமின்மைக்கும் அண்ட் STRESS relief, மன அழுத்தத்துக்கும் எப்படி ஹெல்ப் பண்ண போகுது. தூக்கமின்மை பார்த்தோம்னா இப்போ பரவலா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. எதனால வருது? நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதுல மேஜரா பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம், ஃபேமிலி இஷ்யூஸா இருக்கலாம், வேலை பளுகளா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ்னால நிறைய பேருக்கு தூக்கம் வராது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சில வகையான மாத்திரைகள் எடுத்துட்டு இருப்பாங்க, அதனால பகல்ல தூங்கிடுவாங்க, நைட்ல அவங்களுக்கு தூக்கம் வராது. சிலருக்கு ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் STRESS, இந்த நைட் ஷிஃப்ட்ஸ் நிறைய போவாங்க, அவங்களுக்கு டோட்டலாவே இந்த ஸ்லீப்பிங் பேட்டர்ன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இந்த இன்சோம்னியா, அதாவது இன்சோம்னியான்றது நாள்பட்ட வருஷங்களாக சஃபர் பண்றவங்கள நம்ம இன்சோம்னியா பேஷண்ட் சொல்லுவோம். கொஞ்ச நாட்களாக இந்த மாதிரி ஷார்ட் டேர்மா வரக்கூடிய மன அழுத்தங்கள்ல வரவங்களை நம்ம ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த தூக்க மாத்திரைகள்லாம் இல்லாம பெஸ்டா இயற்கை மருத்துவத்தில் நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த essential oils அப்படின்னா என்ன? ஏதாவது ஒரு மலர் வகைகளோ இல்லைன்னா அதோட ஹெர்ப்ஸ், லீவ்ஸ், அதுல இருந்து பாத்தீங்கன்னா அது ஒரு நிறைய ஒரு ப்ராசஸ் வகையா டிஸ்டில் பண்ணி அதுல வந்து கான்சென்ட்ரேட்டடா எடுக்கக்கூடிய ஆயில்ஸை நம்ம ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்றதுதான் இந்த நறுமண சிகிச்சை. இது எப்படி ஒர்க் ஆகும், இதெல்லாம் வந்துட்டு சயின்டிபிக் பேசிஸா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். அதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்மளுக்கு ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு ஒரு பேட் ஆர்டர் வந்தாலே என்ன ஆகும், அவங்களுக்கு நாசியா, வாமிட்டு, கொமட்டல்லாம் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிரெக்னன்சி டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த தாளிக்கிற ஸ்மெல் வந்தாலே கொமட்டல் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவோம். அண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க நிறைய பர்ஃபியூம்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா எனக்கு தலைவலி வருது, இந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன அப்படின்னா நம்ம நோஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் ரிசெப்டார்ஸ், அந்த ஆல்ஃபேக்டரி நர்வ்ஸ் அப்படி சொல்லுவோம். இது அந்த ரிசெப்டார்ஸ்ல இருக்கக்கூடிய சிக்னல்ஸை நம்ம பிரெயினுக்கு டைரக்டா கொண்டு போய் இது வந்து இந்த ஸ்மெல் அப்படின்னு சொல்லிட்டு ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி தான் பண்ணுது. இப்படிதான் aromatherapy நறுமண சிகிச்சை வந்து ஒர்க் பண்ணுது. இந்த இன்சோம்னியாக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் பெஸ்டா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு ஆயில்ஸ் என்ன அப்படின்னா, முதலாவதாக லாவெண்டர் ஆயில், ரெண்டாவது கேமோமில் ஆயில் அப்படி சொல்லும். லாவெண்டர் ஆயில் நீங்க நிறைய பேர் அந்த கலர், ஊதா கலர்ல நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்திருப்பீங்க, டிவி சாங்ஸ்ல எல்லாம் அழகா காமிச்சிருப்பாங்க. இந்த லாவெண்டர் ஆயிலோட இன்ஃபியூஸ்டான கான்சென்ட்ரேட்டட் ஆயில்ஸை தான் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போறோம். கேமோமில் அப்படின்னா என்னன்னா செவந்தி பூ அப்படி சொல்லுவாங்க. அதுல இருந்து எடுத்த இன்ஃபியூஸ்ட் கான்சென்ட்ரேட்டட் ஆயில்ஸ் தான் வந்துட்டு நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போறோம். இது எப்படி யூஸ் பண்ண போறோம், இந்த ஆயில்ஸ் எங்க கிடைக்கும் அப்படி பாத்தீங்கன்னா, எசென்ஷியல் ஆயில்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தனியாவே செப்பரேட்டா நிறைய ஷாப்ஸ்ல கிடைக்குது. அது என்ன நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் ஒரிஜினலானதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ரேட் மார்க்ஸ், அந்த காம்போனன்ட்ஸ், அந்த காம்பவுண்ட்ஸ், அதெல்லாம் இன்கிரீடியன்ஸ்லாம் செக் பண்ணினா நீங்க அதை வந்து நேச்சுரலான ஒரு நல்ல ஷாப்ஸை நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 2 to 3 drops மட்டும் உங்க பில்லோல போட்டுக்கலாம். இல்ல கர்ச்சீஃப்ல ஒரு 2 to 3 drops போட்டு முகர்ந்துக்கலாம். அண்ட் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி முகத்துக்கு ஆவி பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு 1 or 2 drops போட்டு ஃபேஷியல் ஸ்டீம் எடுக்கலாம். அண்ட் அரோமா கேண்டில் டிஸ்பர்சஸ்லாம் வந்து நிறைய இருக்கு. அந்த கேண்டில்ல வந்துட்டு நீங்க அந்த ஹீட்டை ஏற்படுத்தி அதுக்கு மேல நீங்க இந்த அரோமா ஆயில விட்டீங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா அந்த அரோமாவை வந்து கொடுக்கும். ஸோ நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க தூங்கக்கூடிய அந்த ரூம்ஸ்ல வந்து நல்ல ஹைஜீனிக்கா வெல் வென்டிலேட்டடா போட்டுட்டு இந்த அரோமா ஆயில வந்து நீங்க இந்த சிகிச்சைக்கு யூஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா ஸ்லீப்பை நல்லா இன்டியூஸ் பண்ணும். இது எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, இந்த லாவெண்டர் ஆயிலையும் கேமமில் ஆயிலையும் நிறைய கிளைகோசைட்ஸ், ஃபிளாவனால்ஸ் அப்படின்னு நிறைய வந்துட்டு கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் இருக்கு. அது நம்ம பிரெயின்ல இந்த தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணக்கூடிய மெலட்டோனின் ஹார்மோன் சொல்லுவோம். இதை இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கிளைகோ புரோட்டீன்ஸ் எல்லாமே இதுல வந்து பிரசன்ட் ஆயிருக்கிறதுனால நம்மளுக்கு தூக்கமின்மைக்கும் இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கும் நல்லாவே இந்த aromatherapy ஹெல்ப் பண்ணும். அப்புறம் என்ன, நம்ம ரெகுலரா இந்த தூக்க மாத்திரைகளை எடுத்துட்டு ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து நரம்பு தளர்ச்சியை கொண்டு போய் விடுற அளவுக்கு போகாம இந்த மாதிரி சிம்பிளா இயற்கை மருத்துவத்துல இருக்கக்கூடிய இந்த நறுமண சிகிச்சை தெரப்பிலாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது காரணங்கள்னால ஸ்ட்ரெஸ்ஸோ தூக்கமின்மையோ இருக்கு, அதாவது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மெடிக்கல் கைடன்ஸ் தேவை அப்படின்னா கண்டிப்பா உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் அணுகி உங்களுக்கான கன்சல்டேஷன் எடுத்து என்ன ஆயில் பெஸ்டா இருக்கும், எப்படி நீங்க யூஸ் பண்ணலான்றதும் நீங்க டைரக்டா காட்டணும். இது இல்லாம ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். சன்பாத் வந்து தூக்கத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது எப்படி சன்பாத்னா தூங்கும் போது போய் வெளியே உட்காரணும் அப்படி கிடையாது. மார்னிங்ல எடுக்கக்கூடிய அந்த சன்பாத் பாத்தீங்கன்னா நம்ம மெலட்டோனின் ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய அந்த வைட்டமின் டி கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ காலையில சன்பாத் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நைட் உங்களுக்கு நல்லாவே அது தூக்கத்தை கொடுக்கும். அண்ட் நைட்ல 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நீங்க டின்னரை வந்து முடிச்சிடணும். அண்ட் முக்கியமா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது ரெகுலர் ஸ்லீப்பிங் டைமை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு 8 மணி 9 மணி நான் தூங்க போறேன்னா அதை நீங்க ரொட்டீனா ஃபாலோ பண்ணணும். அதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க சாப்பிட்டுடுங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நோ ஸ்கிரீன் டைம்ஸ், மொபைல் ஃபோனோ டிவி பார்க்கறதோ நீங்க அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன விஷயங்களை நீங்க ஆல்டர் பண்ணீங்கனாலே கண்டிப்பா தூக்கமின்மையிலேருந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.